நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் ஒரே கட்டமாக கடந்த 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்நிலையில் உதகை, குன்னூர், கூடலூர் தனி, பவானிசாகர், அவனாசி, மேட்டுப்பாளையம் ஆகிய 6 தொகுதிகளில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு பெட்டிகள் உதகை காக்காத்தோப்பு பகுதியில் உள்ள பாலிடெக்னிக் கல்லூரியில் மூன்றடுக்கு போலீஸ் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று பாலிடெக்னிக் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ள கட்சி பிரமுகர்கள் பார்க்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் செயல்படாமல் இருந்ததாகவும், இதுகுறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் தெரிவித்ததாகவும், தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இயங்கவில்லை எனவும் தற்போது அதனை சரி செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.